TNPSC தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு. தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டது கூட தெரியாம வேலூர்ல நூத்தி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெறவிருந்த TNPSC குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ முதன்மை தேர்வானது சென்னையில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு மைய குளறுபடியால் இன்றைக்கு இதை ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல வேலூர்ல இது தெரியாம நூத்தி எழுபத்தி ஒரு பேர் இன்னைக்கு தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டதை கூட தெரியாம வேலூர்ல நூத்தி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். TNPSC தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு. அந்த இந்த தேர்வை கூட இந்த அரசு சரியான முறையில் நடத்த முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே உதவி ஆய்வாளர் தேர்வு இதே மாதிரி தான் இருந்தது. அதுல குளறுபடி ஏற்பட்டது.
இந்த இதுக்கு இந்த தவறு இல்ல, சீஃப் மினிஸ்டர் பர்டிகுலர்லி hold response.
அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். நிச்சயமாக அரசாங்கம்னா டிஜிபி என்னவர் தான், முதலமைச்சர் தான் அரசாங்கம்.